எப்படி வாழ போற நானே நானே.
ஏய் பேச முடியல
வாய் முடிக்கணும் எப்படியா பேசிட்டு மூஞ்ச செய்துக்கிறான் பாரு, சனங்குரங்கு சூத்தாட்டம் போயிச்சா போனா போடுங்க.
ஏண்டா
வாய் முடிக்கணும் கூட பேசுவாங்களா?
பேச முடியலையா?
ஏ போடா போல. எல்லாருக்கும் வணக்கம்.
ஏய் மக்களை மத்த மகராசன் நான் உன்னதான் சொல்ல வந்துட்டேன்.
ஓ பக்கத்துல மத்த மகாராஷ்டிரா என்னதான் சொல்லுவாங்க?
எத்தனை பொண்டாட்டி, எத்தனை பசங்க, பசங்க எத்தனை, பொம்பளை பசங்க எத்தனை?
மூணு பொண்ணு. ஐயா ஐயா ஏத்துற ஆம்பளை பசங்க ஆறு போட்டு கட்ட.
ஏய் ஏய் கோளாறு ஏண்டா கவர்மெண்ட்ல அதுக்கு முன்ன நாம் இருவர் நமக்கு இருவர் எழுதி வச்சிருந்தாங்க.
ஆ ஆ எழுதினாங்க.
ஜனத்தொகை அதிகமாகி போச்சுன்னு ஒன்றே பெருக ஒளிமயமான எழுதி வச்சிருக்காங்க.
ஆ
இதெல்லாம் பார்த்து படிச்சு அந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ண மாட்டியா?
ஏன்னா அவங்க கிட்ட பெயிண்ட்டுக்குதுன்னு எழுதிட்டாங்க. எனக்கு படிக்க தெரியுமான்னு கேட்டாங்களா என்ன?
பக்கம் கேட்க வேண்டியதானே?
ஆனா நான் என்னடா பண்ணுவேன்? முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் முதல்ல குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன்.
ஏய்
ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தேன், மூணாவது பொண்ணா போச்சு.
ஏய்
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தேன், நாலாவது பொண்ணா போச்சு. அஞ்சாவது எங்க மாமியார் பேச்சு கேட்டா அஞ்சாவது பொண்ணா போச்சு. ஆறாவது இந்த ஜோசிக்காரன் பாய்க்கிறேனே சங்கமலம், அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சுடா.
ஆமா.
இப்ப ஏழாவது முயற்சி பண்ணிங்கிறேன்.
ஏய் உனக்கு வீட்டுல வேற வேலையே கிடையாதா?
ஏன் வேலை கிடையாதா? அட யார் அவன்?
ஏண்டா இதே வேலை தான் உனக்கு?
இந்த காலத்துல ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா ஜனம் இருக்கணும். என்கிட்ட பணம் கிடையாது, அதான் ஜனத்தை சேர்த்துக்கிறேன். அவனே ஒரு தெருவா உருவாக்குவேன்.
ஏய் கோளாறு, ஆறு பொம்பளை பசங்களை வச்சுக்கிறிய, அதை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ண எவ்வளவு செலவாகும் தெரியுமா?
எவ்வளவு ஆகுது
அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஆகும் ஒவ்வொரு பொண்ணுக்கும்.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி? எவ்வளவு செலவாகுது?
அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஆகும்.
அட தோக்குறாரு அவரு.
என்னடா?
இப்ப அவ்வளவு செலவு கிடையாதுடா.
ஏய்
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா உங்க அதுவே டூரு கிளம்பிடுது. ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால்.
ஏய்
அவன் பைக் எடுத்துக்கின்னு அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கின்னு இந்த பக்கம். ஆறு மாசம் பத்து பார்த்தனா விநாயகனே ஸ்ட்ரைட்டா சீமந்தம் தான் தெரியாது. ஆறு பொண்ணு பத்தி வச்சுக்கிறேன்.
ஏய்
ஒரு பொண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு வர கூட ஆறு பொண்ணுக்கு என்னாச்சு? ஆறு ஒண்ணு ஆறு, ஆறு அரை மூணு, ஒன்பதாயிரத்துல ஆறு பொண்ணு கல்யாணத்தை முடிச்சப்பான்.
ஆமாந்தி யாருடா நீ?
சாமாஜிக்காரன் நான்.
ஏய் கோளாறு, ஆமா உன் கட்சி போற பொண்ணு பேரு என்ன?
ஓ
ராதிகாவா?
என் கட்சி பொண்ணு பேரு ராஜா, சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு. ஆமா கொட்டிக்கார புள்ள அடிக்கடி மிஸ் கால் கொடுத்துக்கிட்டாரம்மா.
எந்த போட்டிக்காரியா?
இந்த பொட்டிக்கார இருக்கிறாரு அவர் புள்ள.
அவன் பிள்ளையா எனக்கு மிஸ்டு கால் கொடுக்குறான்.
என்ன அவரே கேளு.
யோ உன் பிள்ளை என்னத்துக்கு என் பொண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுக்குறான்?
உன் பொண்ண கல்யாணம் பண்ணி போறானா?
என்னடா கல்யாணம் பண்ணி வேணாம்.
கல்யாணம்.
உன் பையன் என் பொண்ணு கல்யாணம் பண்ணி போறான்.
ஆமா ஆமா ஆமா, நீ எனக்கு சம்மந்தி.
உன் பிள்ளை எனக்கு மாதிரி உன் பிள்ளை யார் சம்பந்திய?
நீ நீ
அடி கொய்யால ஓட்டமல்லாம். என் குடும்பத்துல சமைச்ச வரணும்னா பல்லு எக்ஸ்ட்ரா இருக்கணும். உனக்கு நாலு பல்லே காணும்.
அதனால வரக்கூடாதா?
நல்லா பையன் டெலிபோன் பூத்து மாதிரி வாய் வச்சுக்கின்னு சமைஞ்சான்.
கொம்போலி வச்சு வாங்கிடுவேன். ஆறு பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டப்பா. எல்லாம் பேரை பத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு யாரும் வந்து பாக்கிறது கிடையாது. நான் ஒரு நாற்பது ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டை குட்டியா தான் போடுது.
எல்லாம் ஒரு ராசிடா.
நம்ம ராசியா என்ன தெரியல. இந்த திருவேற்காட்டுல அதிகாலை எழுந்து வந்து ஆடு மாடெல்லாம் ஒட்டாத்து விட்டு உக்காந்துருப்பேன். ஊராமிட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வருவான். சத்திரி பண்ணாத ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போடுவேன். இன்னைக்கு யாரு பயிரில் போய் இறங்கிச்சோ என்ன பஞ்சாயத்தோ. வா வா வா
ஏண்டி, நமது பக்கத்து கிராமமா விளங்கக்கூடிய இந்த திருவேற்காடு கிராமத்துல கோலாகலமா திருவிழா நடக்கணும் வந்து பார்த்தா இந்த கிராமமே விரிச்சோடி காணப்படுது.
வா வா. ஓ கருப்பாயி எங்க போய்க்கிறே தெரியப்பா. ஆ ஆ ஆ
கிடக்குதுடி.
என்னடி இந்த கிராமமே வெறும் சோக நிலையில இருக்கு.
தெரியலையேடி,
என்ன எதுன்னு ஒன்றுமே புரியல.
என்னடா?
புரியல.
பக்கத்துல ஒரு வயசான தாத்தா ஆடு மேய்த்து கொண்டிருக்காரு.
ஆ
அவரை பார்த்தா விளக்க முடியும்.
வா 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 வா.
வாங்கடி.
எங்க தான் மேய்ச்சிங்கன்னே தெரியப்பா.
வணக்கம் பெரியவரே.
வச்சுக்கிறேன் பெரியவர. எப்ப பார்த்த பெரியவர? யார் இவன்?
ஐயோ,
ஆபரேஷன் பண்ணி ஆறு மாசம் ஆகுது.
அப்பவே எனக்கு தெரிஞ்சிருந்தா ஆப்பிள் அண்ணாச்சி சப்போட்டா ஆரஞ்சுன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பார்த்துட்டு போயிருப்பேன்.
ஆ ஆமா, சப்போட்டா வாங்கி கூட சப்பிங்க கிடப்பேன்.
சப்போட்டா பழத்தை சாப்பிடுவாங்க, பனம் பழத்தை தான் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க. புளியா பயத்து கூட சப்புவாங்க. என்ன
அது எனக்கு தெரியாதா?
தெரியுமா?
உங்ககிட்ட பிடித்தது என்ன தெரியுமா?
என்ன ராஜா, எனக்கு அழகே பல்லாதான்.
அந்த ரெண்டு பல்லு தான். ஏய் பல்லு எங்க உன்னதாங்க, உன்னதான்.
ஆ பல்லுதான். யார போட வரேனுங்கிற நீ வந்து என்னதா? ஏய் யார போட வரேன்னா என்னதா?
ஏய் நாடா நா ஏய் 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 நாடா.
ஏய் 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 எப்பா ஏறி மதுவாட்ட தரக்குறா பாய்ங்க வாய. உனக்கு வாயே ஒரு அகலங்குதே, நீ வாய போற வீடு எவ்வளவு அகலம் இருக்குமோ?
அப்படி விளக்கமா சொல்லு.
ஆ யா
என்ன யாருன்னு நினைச்சு நான் பாக்குறதுக்கு தாண்டா பொம்பளை, ஆனா பச்சை பொறுக்கி நானு.
ஐயா யா காஞ்சா பொறுக்க மாட்டியா?
ஏய் நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளைடா.
பாத்துக்கிற எல்லாரும் தெரியுமே, மேல வந்தா பொம்பளை உள்ள போன ஆம்பளை.
இப்படி எல்லாம் பேசாதீங்க.
என்ன ராஜா அப்ப கீழே வைக்கிட்டா என்னடி அதுவும் வேணான்ற?
ஏய் என்ன மேல வைக்கிற? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
அவெல்லாம் சொல்லக்கூடாது. நான் உனக்கு மாமா மாதிரி எப்படி தரனாலும் பசுமாடு வேறு நின்று கிடக்குது. என்ன
உங்ககிட்ட தான் இப்போது ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும்.
முக்கியமான விஷயமா? நான் ரெடி பண்றேன், நீ பேசுமா.
என்னங்க, போன வாரம் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு.
கல்யாணம் ஆகி போச்சா?
ஆமா,
இருந்தாலும் பரவாயில்ல, வசதிகள்னாலும் அச்சத்துக்கு வச்சுக்கிறேன் கைய.
கல்யாணம் நடந்த பிறகு முதல் இரவுன்னு ஒண்ணு வைப்பாங்க.
ஆமா, கணவரம்
நானும் என்னுடைய என்னுடைய கணவரும் என் அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
பெரிய காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருப்ப.
என் கணவர் ரூமுக்கு போயிட்டாரு.
சரியே.
என் அம்மா என் கையில பால் சொம்பை கொடுத்து குதிர்க்கமா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி அனுப்புனாங்க.
ஆ பெத்தவங்க இப்படி எல்லாம் நடந்துக்கணும்னு பொண்ணுக்கு அறிவுரை சொல்லியிருப்பாங்க.
ஆமா, பால் சொம்பு எடுத்துக்கிட்டு ரூம் உள்ள போனேன்னா அவர் என்னை பார்க்க, நான் அவரை பார்க்க, அவர் என்னை பார்க்க, நான் அவரை பார்க்க, அவர் என்னை பார்க்க.
ஆ போனியா? ஆ பாக்கே பாக்கே பாக்கே. ஏய் ஜவுரியா வெடிக்கார வந்து அத்திக்கா என்ன சும்மா வெறுப்பு வச்சுக்கிற பாக்க பாக்கனே மேற்கொண்டு என்ன நடத்தி சொல்றீ? கபில் கபில் சரி.
பால் சொம்ப அவர் கையில கொடுத்தேன். அவரு பாதி பாலை குடிச்சாரு, மீதி பாலை நான் குடிச்சேன்.
ஆ ஆளுக்கு போய் சாப்பிட்டீங்க.
ஆமா அத்தா அத்தா எனக்கு வெளிச்சமா இருந்தா பிடிக்கவே பிடிக்காது, இருட்டா இருந்தா தாங்க பிடிக்கணும் என் கணவர் கிட்ட சொன்னேன்.
சரி. பாரு, உனக்கு வெளிச்சமா இருந்தா பிடிக்காதா?
ஆஹா ஆ
இருட்டா இருந்தா தான் பிடிக்குமா? டேய் ஆபரேட்டர் மொத்த லைட் ஆஃப் பண்றான். டேய் டேய் யாரா டேய் டேய் யாரா போடுங்கடா. யாரா ஆஃப் பண்ண மொத்த லைட்டா? டேய் நான் சும்மா ஒரு பேச்சு சொன்ன மொத்த லைட் ஆஃப் பண்றியா? ஆஃப் பண்றானா ஆஃப் பண்ருவேன். உன்னை எனக்கு பிடிக்கல, போய் செத்துரு. லைட் ஆஃப் பண்ண நீ போய் சாவுடா. மூஞ்சி வச்சு சேர்த்துக்கிறேன் நல்லா கேள்வி சூத்தாட்டான். அதான் கோழி முட்டை என்னை கேட்காத ஆஃப் பண்ணக்கூடாது. அவன் கிடக்குறான் விடுமா, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
என் வார்த்தையை தட்டி கழிக்காம என் கணவர் போயிட்டு லைட் சுவிட்சில் கைய வச்சாரோ இல்லையோ, அப்பவே ஷாக் அடிச்சு செத்துட்டாருங்க.
ஆ வீட்டுக்காரரு வீட்டுக்காரரு சாக்கச்சு செத்துட்டாரா? தங்கச்சி நல்லா இருக்கிறியம்மா?
எப்பதாங்க கூட சொன்னேன்.
மாமா சொல்லிட்டு மாத்தா சுத்தில கை வச்சுக்க நான் சாவா? ஓடியம்மா உனக்கு நாகதோஷம் சொல்லுதியா? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ நாகதோஷம், ப்ளீஸ் கம். ஆமா உன் பேர் என்ன?
என் பேரா கேக்குறீங்க?
ஆ.
என் பேரு தான்.